Madhampatty Rangaraj என்னுடைய கணவர். நான் அவரோட வாழணும். என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு அவர்தான் அப்பா. அவரிடம் கடைசியா பேச முயற்சி பண்ணும்போது என்னை அடித்தார். ஜாய் கிரிசில்டா புகார். கோவிலில் வைத்து தன்னை திருமணம் செய்து கொண்ட ரங்கராஜ் 7 மாத கர்ப்பமாக இருக்கும் தன்னை ஏமாற்றிவிட்டதாக காவல் ஆணையரகத்தில் புகார். இது மாதிரிலாம் நடக்கும்னு முன்னவே அவங்களுக்கு தெரியும். அவருக்கு திருமணம் ஆகிருச்சு, 2 குழந்தைகள், மனைவியோட தான் இருக்காருன்னும் தெரியும். இதனாலேயே இவங்க ஆல்ரெடி இவர் மேல இன்செக்யூர் ஆ நினைச்சி ஃபீல் பண்ணதாலதான் அவரோட இருக்க புகைப்படங்களை எல்லாமே பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. எத்தனை டிகிரி படிச்சு என்ன வேலைக்கு போய் எவ்ளோ சம்பாதிச்சாலும் இன்னமும் சில ஆணும் பெண்ணும் இப்படி ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டேன்னு தான் வந்து நிக்குறாங்க. ஆணோ பெண்ணோ ஆரம்பத்துலேயே சின்ன சின்ன மனவருத்தம் அல்ல இது ஒத்து வராதுன்னு தோணுச்சுனா யோசிக்காம 2 பேரும் பேசி அந்த உறவை ஹெல்தி பிரேக்கப் பண்ணிக்கணும். எந்த ஒரு உறவையுமே கட்டாயத்தின் பெயர்ல பிடிச்சு நிறுத்தி வைக்க முடியவே முடியாது. அது என்னைக்கும் உங்களுக்காக நிரந்தரமானதா இருக்காது. இயல்பா இருவருக்குமான ஒரு புரிதலோட கூடிய லாயல் அண்ட் ஆனஸ்ட் ரிலேஷன்ஷிப் தான் இறுதி வரை போகும். இந்த நிலையில் அது குறித்து கேட்பதற்காக நான் அவர் நடுவராக இருக்கும் தனியார் தொலைக்காட்சி போயிருந்தேன். அப்போது அவர் என்னை தாக்கினார். அதன் பின்னர் எங்களுக்குள் தொடர்ந்து தகராறு ஏற்பட்டு கொண்டே இருந்தன. தன்னை கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமும் ஆக்கி என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என ஜாய் கிரிசில்டா அந்த மனுவில் கூறியுள்ளார்.